இந்த 10 வருஷம் திரு ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர்கள் என்னென்ன வடை சுட்டாரு அத்தனையும் உங்களுக்கு அத்துப்படி. கரெக்டா? எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னார், எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தாரு. சிஏஜின்னு ஒரு அறிக்கைமா, அதை மட்டும் இதை மட்டும் சொல்லிட்டேன். Controller Audit General of India தணிக்கை குழு ஆடிட் பண்ணுவாங்க. அவங்களோட வேலையை ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவு கணக்குகளை சரியா பண்றாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு குழு, சிஏஜி கமிட்டி. அவங்க ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி அவங்க வருஷம் வருஷம் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு செஞ்சிருக்கக்கூடிய 7.5 லட்சம் கோடி அதுக்கு கணக்கு இல்லை. 7.5 லட்சம் கோடி எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. 1 கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? 250 கோடி. 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடி. ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீம். நீங்க பல வருஷம் முன்னாடி ரமணான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதுல இறந்து போயிடுவான் ஒருத்தன். இறந்து போனவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பாங்க, எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு. டாக்டர் நர்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சரி உள்ள அடைச்சி வை, உயிரோட இருக்கான்னு சொல்லு, போய் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லு, எப்படியாவது காப்பாத்தி ஆப்ரேஷன் பண்ணி பேஷண்ட் செத்து போயிட்டான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி கொள்ளடிப்பாங்க. திரையில பார்த்ததை நிஜத்துல செஞ்சு காட்டியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசுமா. இறந்து போன 88,000 பேருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க, மருத்துவ காப்பீடு திட்டம். இதெல்லாம் கேள்வி கேட்டது நம்ம இந்தியாவிலே ஒரே தலைவர், தைரியம் உள்ள தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். என்ன தெரியுமா பண்ணாங்க திரு மோடி? அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை. என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிஏஜி அறிக்கையை தயார் பண்ணாங்கல்ல, அத்தனை பேரையும் பணியிட மாற்றம் பண்ணிட்டார், அத்தனை பேரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். அவர் சொல்றாரு, இப்ப இந்த நான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. இந்த கடந்த 10 நாட்கள்ல மட்டும் எத்தனை முறை வந்திருக்காருமா? 5 முறை வந்திருக்கிறாரு. இந்த கடந்த 10 நாட்கள்ல மட்டும் 5 முறை வந்திருக்காரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்னையில புயல் வந்தது, எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்துச்சு, எல்லா இடத்துலையும் தண்ணி நின்றுச்சே, அப்ப யார் உங்க கூட நின்னது? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களும் நீங்களும் மக்களோட மக்களா நின்னோம். தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் அவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்பட்டுச்சு, அவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஒரு வருஷம் பேர் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. யாரு ரோட்டில் நின்று எல்லாத்தையும் சரி பண்ணது? திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய ஆட்சியும் தான். ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, வந்தீங்களா? வந்து பாத்தீங்களா? அப்ப வரல, இல்ல புயல் அடிச்சப்ப வந்தாராமா? மழை வந்தப்ப வந்தாராமா? ஆனா குஜராத்துக்கு போனாரு. குஜராத்ல அவரு ஆண்ட மாநிலம், அவர் முதலமைச்சர் இருந்த மாநிலம், பாஜக ஆளுகின்ற மாநிலம். மழை பெஞ்ச அடுத்த நாள் போய் அடுத்த நாளே வந்து நிதி. ஆனா நம்முடைய தலைவர் இங்க பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதுவும் ஜனவரி மாசம் மட்டும் பாத்தீங்கன்னா வெள்ளத்துக்கு 6000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், பொங்கலுக்கு 1000 ரூபான்னு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 8000 ரூபாய் கொடுத்திருக்காரு நம்முடைய தலைவர் அவர்கள். 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொடுங்கன்னு உரிமையோட ஒரு முதலமைச்சர் கேட்கிறாருமா. கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க ஒன்றிய நிதியமைச்சர்? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, பணம் கொடுக்குற மிஷினா நாங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டேன்னு கேட்டேன். இதுல ஏதாவது தப்பு இருக்காமா? நம்ம கட்டின வரி பணத்தை தான் நான் கேட்டேன். அந்த அம்மாவுக்கு தூக்கம் போச்சு. டெல்லியில ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு மணி நேரம் எனக்கு பாடம், உதயநிதி மரியாதையா பேச கத்துக்க, என்ன பேசுற நீங்க, என்ன உங்க அப்பா வீட்டு காசெல்லாம் கேட்பியாரா? நான் அடுத்த நாளே சொல்லிட்டேன், அம்மா மன்னிச்சுக்கம்மா, நான் வந்து மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களே, உங்கள் மாண்புமிகு அப்பாவுடைய வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன். இப்ப வரைக்குமா நான் கேட்கிறேன், ஒன்றிய நிதியமைச்சர் அவர்களே, நிதியமைச்சர் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒரு ரூபா நிதி வரல. ஒன்றிய நிதியமைச்சர் அவர்களே, நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன், நாங்க கேட்ட எங்களுடைய மக்கள் வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கேள்வி. அது மாதிரி ஒவ்வொரு நம்மளோட நிதி உரிமை பறிச்சுட்டாங்க. கடந்த 6 வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் நாம எவ்வளவு தெரியுமா வரி கட்டியிருக்கோம்? ஒன்றிய அரசுக்கு டாக்ஸா எவ்வளவு தெரியுமா கட்டியிருக்கோம்? 5.5 லட்சம் கோடி. திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க இந்த 5.5 வருஷத்துல? வெறும் 1.5 லட்சம் கோடி. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா வரி கட்டணும்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கட்டுறது ஒரு ரூபா, நமக்கு எவ்வளவு தெரியுமா தர்றாங்க ஒரு ஒருத்தருக்கும்? வெறும் 28 பைசா. நான் NarendraModi பேரே வச்சுட்டேன், இனிமேல் நான் உங்களை NarendraModi ன்னு கூப்பிட மாட்டேன், பாரத பிரதமர் திரு 28 பைசா. இனிமேல் அவர் அப்புறம் தான் கூப்பிடணும். இப்ப வராரு, தேர்தல் வருதுன்னே வராரு. இதே மாதிரிதான் 2019 மதுரைக்கு வந்தாரு. உங்களுக்கு தெரியும் அங்க என்ன பண்ணாருன்னு. ஒரே ஒரு செங்கலை வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போற மதுரைக்குன்னு சொன்னாங்க, கொண்டு வந்துட்டோம்னு சொன்னாங்க. நான் அந்த பக்கம் போகும்போது அந்த கல்லை தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு மேல வழக்கெல்லாம் போட்டாங்க, உதயநிதி கல்லை திருடிட்டு போயிட்டாரு. நான் சொன்னேன், முட்டா பசங்களா, கல்லை திருட மருத்துவமனையை திருடிட்டேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. இப்ப வரைக்குமா திருப்பி மதுரைக்கு வந்திருக்காரு. போன வாரம் மதுரைக்கு வந்தாரு. திருப்பி என்ன சொல்றாரு, நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரை கொண்டு வருவோம்னு திருப்பி அதே வாடகை சொல்றாரு. 2014 2020ஆம் ஆண்டுல வந்து இந்தியாவை வல்லரசு நாடு ஆக்கி காட்டுவேன்னு சொன்னார். இப்ப திருப்பி அதே வடையா சொல்றாருமா. இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு, 2047 நான் இந்தியாவை வல்லரசு நாடா மாத்தி காட்டுவேன் அப்படின்றார்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் ஞாபகப்படுத்துறேன்.